ரோலிங் ரிட்டர்ன்ஸ்னால் ஒரு பாயிண்ட் டு இன்னொரு பாயிண்ட் ரிட்டர்ன்ஸ். ஓகே, ஸோ இது வந்து ஒரு ரிசர்ச்சே இருக்குது. ஏழு வருஷம் ரிட்டர்ன்ஸ். ஸோ ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி ஆறு, ரெண்டு வருஷம் ஏழு வருஷம் ஆயிடுச்சா?
ம். ஆமாம், ஏழு வருஷம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைனஸ் ரிட்டர்ன் காமிச்சிருக்காரு, ப்ளஸ் தான் இருக்கும்.
ம். ம்.
ஓகே, எக்ஸாம்பிள் ஒரு பேனிக் சுச்சுவேஷன் எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து Sensex twenty one two hundred fourteen something high, two hundred twenty one high.
ஆமாம். ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து அதே டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து அக்டோபரில் ஏழாயிரத்தி முந்நூறு,
ஆமாம், பெரிய இது இருந்தது.
அறுபத்தி ஆறு சதவீதம் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து வாஷ் அவுட் ஆகி ஆயிருந்தது அந்த ஒரே ஒரு வருஷத்தில், பத்து மாதத்தில், ரைட்டா?
ம். ம்.
இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்கள் ஏழு வருஷம் ஆட் பண்ணி இண்டெக்ஸை பாருங்கள், நீங்கள் வந்து சம்பாரிச்சு வெளியே வந்திருக்கீங்க.
ப்ராஃபிட்டில் தான் இருப்போம்.
ஓகே, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்து மார்க்கெட் ரொம்ப பேட் சுச்சுவேஷனில் இருந்தது.
ம். ஆமாம்.
ஏழு வருஷம் பாருங்கள், மார்க்கெட் ப்ளஸில் தான் இருந்திருக்கு.
ம்.
நீங்கள் ஹர்ஷல் மேத்தா டைம்லேயே போயிடுங்க.
ம்.
ஓகே, ஆனால் ஏழு வருஷம் திருப்பி பாருங்கள், ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அது ஒன் பாயிண்ட் டூ ஒரு பாயிண்ட்டு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் டைம் கொடுக்குறீங்க, ஏழு வருஷம் கொடுத்துடுங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு சேஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்.